முகத்தை மூடிக்கொண்டு போனாரா இல்லையா அப்படிங்கிறதா ஒரு பெரிய கேள்வி. சரி, முகத்தை மூடிக்கிட்டு போகிறது என்னைக்கு நடந்துச்சு இந்த சம்பவம்? முந்தா நேற்று இரவு நடந்தது. ஸோ நேற்று நீங்கள் சொல்லியிருக்கலாம், விளக்கம் சொல்லியிருக்கலாம். ஆனால் அடுத்த நிமிஷம் வைரல் ஆகிடுச்சு வீடியோ. நேற்று காலையில் நீங்கள் பேசியிருக்கலாம் இதை பற்றி. இன்னைக்கு காலையில் மெட்ராஸில் பயந்துக்கிட்டு சேலத்தில் போய் உட்காந்து பேட்டி கொடுக்குறீங்க, நியாயமா அது? ஏன் டெல்லியில் நடந்த சம்பவம் சம்மந்தமாக சேலத்துலேருந்து ப்ரெஸ் மீட்டு கொடுக்குற ஒரு தலைவரை யாராவது பார்க்கலாமா? ஏன் சென்னையில் இருந்த ரிப்போர்ட்டர்லாம் எல்லாம் சேர்ந்து கேள்வி கேட்டுருவாங்கன்னு பயமா இருக்கு?
நாங்கள் தான் அரசாங்கம். அதுதான் ஏற்கனவே நீங்கள் தான் தெரியுமே, இந்த காரில் மாறி போனாங்க. அந்த கார் இல்லாத காரணம் கிடைக்கிற காரில் போக வேண்டியதுதான்.
எடப்பாடி பழனிசாமியுடைய விளக்கம் வந்து நியாயம் இல்லாத விளக்கம். மாறி மாறி காரில் ஏன் போனீங்கன்னு கேள்வி ஏன் கேட்குறாங்க? கார் இல்லை என்கிட்ட, இனோவா காரில் போகிறாரு, வேற ஒரு காரில் திரும்பி வராருங்கிறதையும் விளக்கமாக போடுறப்ப தான் வீடியோ எடுக்கிற அந்த இடத்துல இப்படி வந்து யாராவது முகத்தை தொடச்சிக்கிட்டே போவாங்களா? யாருமே இப்படியே முகத்தை வந்து தொடச்சிக்கிட்டே போக மாட்டாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. செந்தில் பாலாஜி இன்னைக்கு நீ உழைக்கிறாருங்க, உழைக்கிறதுனால தான் நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப்பு. ஒரு சும்மா இருந்தவரை கூப்பிட்டு முதல்வர் பாராட்டுவாரா? என்ன சும்மாவா? சாதாரண வழக்கா போட்டீங்க. ஒரு ஒன்றரை வருஷம் ஒன்னே முக்கால் வருஷம் ஜெயிலில் போட்டதுக்கு அப்புறமா வெளியே வந்து அதே ஸ்பீடில் ஒர்க் பண்ணுறாருங்கிற ஒரே ஒரு பயம் தானே உங்களுக்கு. இப்போ போயிடுச்சு. இன்னைக்கு நாமக்கல் போயிடும், ஈரோடு போயிடும், திருப்பூர் போயிடும், கோயம்புத்தூரும் போயிடும் அப்படிங்கிற பயம் தானே உங்களுக்கு இன்னைக்கு செந்தில் பாலாஜி பற்றி பேசுறது. செந்தில் பாலாஜி அவர்கள் மேலே ஒரு வன்மம். ஏற்கனவே இதை சொல்லிட்டார், பல முறை சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன். நேற்றைய நிகழ்ச்சி வந்து அவருக்கு ஒரு பயம். முதல்ல நம்ம எடுத்துக்கணும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு மண்டல பொறுப்பாளர் போட்ட உடனே ஒரு பயம் வந்துருச்சு அவருக்கு. காரணம்னா முக்கியமான தொகுதிகள் மாவட்டங்களை செந்தில் பாலாஜி டார்கெட் பண்ணுவாருங்கிறது பயம் அவங்களுக்கு. அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம்.
சார், அ, நேற்றைய தினம் முப்பெரும் விழாவினுடைய அந்த நிகழ்ச்சி, திரு மு க ஸ்டாலின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த ஸ்பீச்சு, அதனுடைய தாக்கம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுக்க வச்சிருக்குன்னு தான் சொல்லணும் போல. அ, பிரஸ் மீட் கொடுத்தாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நம்ம முதலமைச்சரையும் வந்து கேட்டிருக்காரு பல கேள்விகள். அதே போல அந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ண திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீதும் கடுமையான தாக்குதல், அமைச்சர் ரகுபதி அவர்கள் மீதும் தாக்குதல், இப்படி எல்லாம் வந்து பல பிரஸ் மீட்டை வந்து இன்னைக்கு இப்போ வந்து இப்போ ஜஸ்ட் now address பண்ணியிருக்கிறாரு. இந்த பிரஸ் மீட் சம்பந்தமான உங்களோட பார்வை?
இல்லை, ஃபஸ்ட்டு ஒரு ஒரு விளக்கம் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு?
முகத்தை மூடிக்கொண்டு போனாரா இல்லையா அப்படிங்கிறத ஒரு பெரிய கேள்வி. சரி, முகத்தை மூடிக்கிட்டு போகிறது என்னைக்கு நடந்துச்சு இந்த சம்பவம்? முந்தா நேற்று இரவு நடந்தது. சரி, நேற்று நீங்கள் சொல்லியிருக்கலாம், விளக்கம் சொல்லியிருக்கலாம். ஏன்னா அடுத்த நிமிஷம் வைரல் ஆயிடுச்சு வீடியோ. நேற்று காலையில் நீங்கள் பேசியிருக்கலாம் அதை பற்றி. இன்னைக்கு காலையில் மெட்ராஸில் பயந்துக்கிட்டு சேலத்தில் போய் உட்காந்து பேட்டி கொடுக்குறீங்க, நியாயமா அது? சொல்லுங்க நீங்கள். ஏன் டெல்லியில் நடந்த சம்பவம் சம்மந்தமாக சேலத்துலேருந்து ப்ரெஸ் மீட்டு கொடுக்குற ஒரு தலைவரை யாராவது பார்க்கலாமா? ஏன் சென்னையில் இருந்த ரிப்போர்ட்டர்லாம் எல்லாம் சேர்ந்து கேள்வி கேட்டுருவாங்கன்னு பயமா அவருக்கு? சேலம்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கலாம். நீங்கள் சென்னைனா யார் வேணாலும் எந்த கேள்வி வேணாலும் கேட்பாங்க, நம்மளுக்கு சங்கடம்னு பயந்துக்கிட்டு தானே சேலத்தில் போய் நீங்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்குறீங்க. ஏங்க நீங்கள் அவர் என்ன நிரஞ்சன் தான் ஃபஸ்ட்டு போட்டாப்புல, நிரஞ்சன் குமார் தான் டெல்லி ஃப்ரீலான்சர், அவர் தான் போட்டார் ஃபஸ்ட்டு பார்க்குறாரு. அது அவர் மொதல் வரைக்கும் அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டுட்டு இருக்கிறார். அமித்ஷா வீட்டு வாசல்ல இருந்து அவர் போடுற வீடியோ எடுக்கிறார். வீடியோ எடுக்கிறப்ப என்ன சொல்கிறாரு, இன்னும் சற்று நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திக்க போகிறாருன்னு போட்டார். அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் உள்ளே போகிறாங்க, அதுக்கப்புறம் வெளியே வர்றப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடியை தவிர்த்து மற்ற எல்லாம் வெளியே வந்துட்டாங்கிறதையும் போட்டார். அப்புறம் அடுத்த இருபது நிமிஷத்தில் எடப்பாடி பழனிசாமி மட்டும் அவர் கார் வெளியே வருகிறது அப்படிங்கிற மாதிரி வழக்கம் போல் இனோவா காரில் போகிறாரு, வேற ஒரு காரில் திரும்பி வராருங்கிறதையும் விளக்கமாக போடுறப்ப தான் அன்எக்ஸ்பெக்டடாக பார்க்குறப்ப தான் கரெக்டாக ப்ரெஸ் எல்லாம் வீடியோ எடுக்கிற அந்த இடத்துல இப்படி வந்து யாராவது முகத்தை தொடச்சிட்டே போவாங்களா? ஹக்கீம் முகத்தை இப்படி தொடப்பாங்க, ஏதாவது பார்க்குறதா இருந்தால் இப்படி தொடச்சிக்கிட்டு இப்படி பார்ப்பாங்க காரில். யாருமே இப்படியே முகத்தை வந்து தொடச்சிக்கிட்டே போக மாட்டாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாரு, நான் வந்து வே முகத்தை தொடச்சேன்னு.
ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் பரப்புறீங்க அப்படின்ட்டு.
நானே சொன்னேன், இல்லை மதியானம் ரெண்டு மணி வெயிலில் நடந்தே போய் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ஒரு அமித்ஷா வீடு போய் அவரை பார்த்துட்டு திருப்பி ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து வந்து காரில் ஏறினா ஒரே வேர்வைன்னு சொல்றாரு. அது சொல்லுங்க நீங்க எதுக்கு முகத்தை துடைக்கிறதுக்கான காரணம்? ரைட்டு, பயங்கர வேர்வைங்க, உங்களுக்கே தெரியும், கிளைமேட் உங்களுக்கு தெரியும், எதையாவது சொல்ல விளக்கம் உங்களுக்கு சொல்ல முடியுதா உங்களுக்கு? நான் வந்து முகத்தை தொடச்சேன்னு சொல்லி இப்படியே காட்டிட்டு போனேன், நீங்க வந்து நீங்க சொல்றது நியாயமே பழனிசாமி அவர்களே? நியாயமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமியுடைய விளக்கம் வந்து நியாயம் இல்லாத விளக்கம். மாறி மாறி கார்ல ஏன் போனீங்கன்னு கேள்வி ஏன் கேட்குறாங்க? கார் இல்லை என்கிட்ட.
<laughs>
என்னங்க இது சம்பந்தமா இடிக்கும் தெரியும், இன்கம் டேக்ஸுக்கும் தெரியும், மத்திய அரசுக்கும் தெரியும், அதிமுகவில் உள்ள அடுத்த கட்ட தலைவர்களுக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமிகிட்ட கார்ல இல்லையா, சேலத்துல இருக்கு காரு, சென்னையில இருக்கு, டெல்லியில காரு கிடைக்கலையா அவருக்கு, அதனால மாறி மாறி கார்ல போனாருன்னு ஒரு விளக்கம் சொல்றாரு. எல்லாம் வந்து நியாயம் இல்லாத ஒரு விளக்கங்கள்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் மேல ஒரு வன்மம், ஏற்கனவே இதை சொல்லிட்டார், பல முறை சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நேத்திய நிகழ்ச்சி வந்து அவருக்கு ஒரு பயம்.
முதல்ல நம்ம எடுத்துக்கணும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு மண்டல பொறுப்பாளர் போட்ட உடனே ஒரு பயம் வந்துருச்சு அவருக்கு. காரணம்னா முக்கியமான தொகுதிகள் மாவட்டங்களை செந்தில் பாலாஜி டார்கெட் பண்ணுவாருங்கிறது பயம் அவங்களுக்கு. அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. கூட இருக்கிற வேலுமணி இன்னும் கொஞ்சம் சொல்லி விட்டுருப்பாப்புல, அண்ணா போகிற போக பார்த்தா சுத்தமாக ஊற்றிக்கும் போல் இருக்கு, வேறு வழி இல்லைண்ணே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும். அடுத்தோட வெளிப்பாடு. நேற்று அந்த க்ரௌடை பார்த்துட்டு குறிப்பாக பார்த்தீங்கன்னா மழை வந்ததுக்கப்புறமும் அந்த க்ரௌடை வந்து பெரிய லெவலில் யாரும் போகலை. ஸோ இதெல்லாமே வந்து அதை பார்த்து தான் முதல்வர் வந்து ஒரு அவர் ஒரு பாராட்டு தெரிவிக்கிறார். அதை சொன்னதுக்கு இல்லை இல்லை இவரை பற்றி ஏற்கனவே முதல்வர் என்ன சொன்னாருன்னு கேட்குறாருங்க. அண்ணா திமுக இருந்த செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நீங்கள் எப்படி வச்சுக்கிட்டீங்க அவரை? எம் ஆர் விஜயபாஸ்கர், தம்பிதுரை, நீங்கள் தங்கமணியை வச்சுக்கிட்டு செந்தில் பாலாஜியை நீங்கள் என்னென்ன டார்ச்சர் பண்ணீங்க? அவர் கொண்டு வந்த ஸ்கீம் எல்லாத்தையும் மாற்றுனீங்க, மெடிக்கல் காலேஜை மாற்றுனீங்க, பஸ் ஸ்டாண்டு போ நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு ரெடி பண்ணாரு அதை மாற்றுனீங்க. எம்ஆர் விஜயபாஸ்கர் அமைச்சராக இருப்பார், செந்தில் பாலாஜி வந்து அரவாக்குறிச்சி எம்எல்ஏ. அப்போ யாரை ஏமாத்துறாரு எடப்பாடி பழனிசாமி? செந்தில் பாலாஜியை கொஞ்சம் கொஞ்சமாக நசுக்குனீங்க. அப்போ ஓ அப்படி அரசியலில் நீங்கள் வந்து நீங்கள் என்ன செஞ்சாலும் அப்படியே உட்காந்துருந்து பேர் விசுவாசமா? நீங்கள் என்ன பண்ணீங்க? ஆனால் இவங்க இருந்தாங்க, சசிகலா காலில் விழுகிறப்போ நேற்று டிடிவி சொல்கிறாரு, நான் தான் முதல்வர்னு சொல்லிடாதீங்க, சொன்னீங்கன்னா யாரும் கையெழுத்து போட மாட்டாங்க, எல்லாத்துலேயும் கையெழுத்து வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் டிக்ளேர் பண்ணீங்கன்னு சொன்னால்தான் நீங்கள் விசுவாசத்தை பற்றி பேசுறீங்களே பழனிசாமி, நியாயமா அது? நீங்கள் பாருங்க, சசிகலா அவர்களை யாரு நீ யாருன்னு கேட்குறீங்க இன்னைக்கு, டிடிவி யாருன்னு கேட்குறீங்க. டிடிவி தான் உங்கள் பேரையே ப்ரொப்போஸ் பண்ணது அங்கே சிஎம் கேண்டிடேட்னு சொன்னப்போ. காரணம் என்னென்னா, அப்போ முதல் பேர் செங்கோட்டையன், அதுக்கு அடுத்தது தனபால் பேர் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து எம்எல்ஏக்களை கவனிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்குது, யார்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணுறப்ப தான் நீங்கள் எடப்பாடி பழனிசாமியை எல்லாமே சரி என்கிட்ட இருக்குன்னு கை தூக்குனவர் நீங்கள், அதனால உங்களுக்கு நீங்கள் ஒரு பதவி கிடைச்சிது. செந்தில் பாலாஜி இன்னைக்கு நீ உழைக்கிறாருங்க, உழைக்கிறதுனால தான் நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப்பு. ஒரு சும்மா இருந்தவரை கூப்பிட்டு முதல்வர் பாராட்டுவாரா? என்ன சும்மாவா? சாதாரண வழக்கா போட்டீங்க. ஒரு ஒன்றரை வருஷம் ஒன்னே முக்கால் வருஷம் ஜெயிலில் போட்டதுக்கு அப்புறமா வெளியே வந்து அதே ஸ்பீடில் ஒர்க் பண்ணுறாருங்கிற ஒரே ஒரு பயம் தானே உங்களுக்கு. இப்போ போயிடுச்சு. இன்னைக்கு நாமக்கல் போயிடும், ஈரோடு போயிடும், திருப்பூர் போயிடும், கோயம்புத்தூரும் போயிடும் அப்படிங்கிற பயம் தானே உங்களுக்கு இன்னைக்கு செந்தில் பாலாஜி பற்றி பேசுறது. உங்கள்கிட்ட இருக்கிறப்ப அப்படிதானே இருந்தார். கோடு போட்டால் ரோடு போடக்கூடிய சூழ்நிலை தானே அங்கே உங்கள்கிட்ட இருந்தார். அண்ணா திமுக இருக்கிறப்ப அப்படி தானே இருந்தார் செந்தில் பாலாஜி.
ம், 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 ம்.
நீங்கள் அம்மா குடிநீருங்கிறது எவ்வளோ பெரிய ஸ்கீம் அது. அவர் அவர் அவருடைய ஐடியா, அதுக்கான அடிப்படையில் தான் அப்போ இருந்த முதல்வர், மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா உடனே அந்த ஸ்கீமை உடனே எடுத்துக்கிட்டாங்க.
அப்படி இல்லையே, இருக்கிற இடத்துல விசுவாசமா இருந்தாரு. தப்பா சொல்லிக்காதீங்க. அதிமுக இருந்தாரு, டிடிவி இருக்கிறப்பே அப்படிதான் இருந்தாரு. டிடிவி நீங்க டி நகர்ல ஜெயிக்கிறதுக்கு மிகப்பெரிய பங்களிப்பு செந்தில் பாலாஜியோட உழைப்பு. அன்னைக்கு வெற்றிவேலும் செந்தில் பாலாஜியும் கிட்டத்தட்ட நான் அந்த அந்த டைம்ல நான் பார்த்துருக்கிறேன். அப்படி ஒரு உழைப்பு. நைட்டு மூணு மணி நாலு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இருக்கிற இடத்துல தலைமைக்கு விசுவாசமா இருந்தார், அவ்வளவுதான். எங்கேயும் துரோகம் பண்ணிட்டு வரல செந்தில் பாலாஜி. உங்களை மாதிரி இந்த பாருங்க, மறைஞ்சு மறைஞ்சு ஓடுனது நீங்க, கர்ச்சீப்பில் மறைஞ்சுக்கிட்டு முகத்தை மூடிக்கிட்டு போனது நீங்க அன்னைக்கு. ஆனால் நீங்க நீங்க பெரிய லெவலில் பேசிட்டு இருக்கீங்க, நியாயமே இல்லைல்ல.
விசுவாசமா? விசுவாசம்னா என்ன விலைன்னு கேட்கக்கூடியவர் ரகுபதி.
விஸ்வாசம்
அவரு முன்னாடி இருந்தவர் அதிமுகவுல. சோ இங்க இருக்கக்கூடிய
இதுதான் சொல்றேன். ரகுபதி, அது ரகுபதிக்கு தாங்க தெரியும் ஆஃப் the ரெக்கார்டா எதுக்காக வெளியே வந்தாருன்னு. ஏன் ஒரு கட்சியில பவரா வச்சிருக்கிறப்ப ஏன் வெளியே வர்றாங்க ஒருத்தங்க? ஏன் வருவாங்க? ஏன் வரணுன்ற? திமுக எதிர்கட்சியா இருக்கிறப்ப செந்தில் பாலாஜி வந்தாரு, உண்மையா இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
ஆளுங்கட்சியா இருக்கப்பயே போனாரு இல்ல, எதிர்கட்சியா இருக்கிறப்பதான் போனாரு. அதுவும் எம் ஆர் விஜயபாஸ்கரை எதிர்த்து நான் ஜெயிச்சானா எனக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாரு. பவர்ஃபுல் மந்திரி அவரு. கரூர்ல செந்தில் பாலாஜியை கொஞ்சம் கொஞ்சமாக டார்ச்சர் பண்ணாங்க. அவர் உடனே ஆட்கள் எல்லாத்துக்கும் அவ்வளோ டார்ச்சரு. ஒரு இன்னும் வச்சிருக்காரு, ஹோட்டல் வச்சிருக்கிறாரு கொங்கு மிஸ் மணி. அந்த ஹோட்டலுக்கு தண்ணி குடிநீர் இணைப்பை கட் பண்ண ஒரு எம் ஆர் விஜயபாஸ்கர். காரணம் என்ன? செந்தில் பாலாஜிக்கு விசுவாசமா இருக்காருன்னு ஒரே ஒரு காரணத்துக்கு தான். இப்படி என்ன பண்ணலை நீங்க? எல்லாத்தையும் பண்ணதுனாலதான் ஒரு வழி இல்லாம வெளியே போறாங்க. நீங்களே சொல்றீங்க அரசியல் டைம்ல சில சந்தர்ப்பவாதமா சில விஷயங்கள் பேசுறோம், அதுதான் உண்மைன்னு.
ம்.
நீங்களும் அப்படிதான். எதிர்கட்சி தலைவர் இந்த ஸ்டாலின் அன்னைக்கு சில விஷயங்கள் பேசினாரு, அது அரசியலுக்காக பேசிய விஷயமா இருக்கலாம்.
ம், ம்.
இன்னைக்கு இருக்கிற இடத்துக்கு விசுவாசமா இருக்கிறதுனாலதான் கோடு போட்டா ரோடு போடுறவர் செந்தில் பாலாஜி அப்படின்னு பேசி முடிச்சிருக்காருன்னு வச்சுங்களேன்.
ம்.
அதனால வைத்தியர் செல்லைய நீங்க பேசுறதுல அர்த்தமே இல்லை எடப்பாடி பழனிசாமி. நீங்க ஒர்க் பண்ணணும், உங்க கட்சியை கொங்குல ஸ்ட்ராங் ஆக்குங்க. முதல் உங்கள்கிட்ட உள்ள பிரச்சனையை முதல் தீர்த்துக்குங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவ்வளோ வருத்தத்தில் இருந்தார், அவரை போய் சரி பண்ணுங்க.
ம்.
வர ஒவ்வொரு முறையும் நாமக்கல்லேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தீங்க தங்கமணியை, அவர் இந்த டைம் கூட்டிகிட்டே போகலை. ஏன் கூட்டிகிட்டு போகலங்கிறதுக்கு நீங்கள் விளக்கம் சொல்லுங்க, முதல்ல பண்ணுங்க.
<clears throat>
இதே மாதிரி பண்ணீங்கன்னா தங்கமணி ஒரு நாள் போயிடுவாருங்க திமுகவுக்கு. உண்மைதானே? அரசியல் தான் சார், வேற வழியே இல்லையே. தங்கமணி போய் தானே ஆகணும் திமுகவுக்கு, வேற வழி இல்லை. என்ன பண்ணுவீங்க? செங்கோட்டையனே போவார் ஒரு நாள், சொல்றதை கேட்கலன்னா. ஏன் போனாங்க ஏன் போனாங்கன்னா நீங்க என்ன செஞ்சாலும் பேசாம உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு என்ன எடப்பாடி பழனிசாமி இருக்கு அந்த பேரு இல்லையே, செந்தில் பாலாஜின்னு இருக்கு, தங்கமணின்னு இருக்கும், செங்கோட்டையன் அவங்களுக்குன்னு சில இது விஷயங்கள் இருக்குல்ல. அதனால அடிமைத்தனமா இருக்க முடியாது.
ம், ம்.
இவர் ஏன் போனார் அவர் ஏன் போனார்னு கேட்கறதுக்கு தகுதியே இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
அதுல என்ன சொல்றாரு? இது வந்து அபிஷியலான மீட்டிங். நான் ஏற்கனவே வந்து வெளிப்படையா சொல்லிட்டு தானே போனேன். நீங்க ஏன் வந்து அதுக்கு கற்பனையா நீங்க வந்து அதுக்கு வந்து ஒரு இது ப
யார்கிட்ட சொன்னாரு? யார்கிட்ட சொன்னாரு? இதான் ப்ரெஸ் மீட்ல சொன்னாரா இல்ல?
ஆனா இந்த பிரஸ் மீட்ல குறிப்பிடுறாரு.
இல்லை இல்லை ப்ரெஸ் மீட் எங்கேயா சொன்னாரா என்ன? நான் போறேன், நாங்கெல்லாம் போறேன்னு சொன்னாங்களா?
ம். ம், ம்.
எப்ப வந்தாருன்னு யாருக்கா தெரியுமா? அமித்ஷாவை பார்த்து விட்டு எப்ப வந்தாரு? பெங்களூர்ல வழியா வந்து சேலம் வந்தாரா? கோயம்புத்தூர்ல இறங்கினாரா? சென்னையில இறங்கினாரா? யாருக்கு தெரியும்? உங்களோட உங்க பையன் வந்தாரு, மிதுன் வந்தாருன்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து டிடிவி சொல்லியிருக்காரு. உங்களுக்கு அது என்ன விளக்கம் சொன்னீங்களா நீங்க அதுக்கு? இல்லை என் பையன் வரலன்னு சொல்ல முடியுமா அதுக்கு? அதனால எடப்பாடி பழனிசாமி நீங்க வந்து ஒரு ஒரு பதட்டத்துல இருக்கிறாரு, அப்படிதான் நான் பாக்குறேன். நான் இன்னைக்கு இந்த நிரஞ்சன் குமாருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு அதிமுக, தவறான தகவலை இங்க பரப்பியிருக்கீங்க இன்னும் விளக்கம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு இன்னும் வச்சுங்களேன்.
ம், ம். ஓ!
ஆமா, வீடியோவை எல்லாம் பாக்குறாங்க, வீடியோ வருது, இது எப்படி தவறான தகவல்னு நியூஸ் எயிட்டில ஆரம்பிச்சு புதிய தலைமுறையிலேருந்து எல்லாமே இதை போட்டிருக்காங்கல்ல.
ம். ம், ம். ம், ம். ம், ம்.
அதனால கேம் இன்னைக்கு எடப்பாடியோட அந்த பிரஸ் மீட்டுங்கிறது பதட்டத்தின் உச்சம் அப்படியா நான் பாக்குறேன். அவர் பேசின விஷயங்கள் எதுவுமே
நம்ம முதலமைச்சரையும் கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. குறிப்பா அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் போது அந்த வாக்கெடுப் வாக்கெடுப்பு வந்து வோட் பேலட்ல நடத்தணும் அப்படின்ற மாரி கோரிக்கை வச்சிருந்தது. அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்.எல்.ஏக்கள் குண்டுக்கட்டாக வந்து தூக்கி வெளியே வீசப்பட்டார்கள். முதலமைச்சரினுடைய சட்டைகள் வந்து கிழிக்கப்பட்டன. அதற்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டையை கிழிச்சிட்டு வந்து வந்தவரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் தானே இப்படி பண்ணுவாய்ங்க அப்படின்னு சொல்லி மீண்டும் தனிநபர் விமர்சனத்த பண்ணாரு.
இதெல்லாம் கரெக்ட் கரெக்ட் அதான் சொல்றேன். கிட்டத்தட்ட இது எல்லாமே எல்லாமே ஐந்து வருடத்துக்கு முன்பு நடந்த சம்பவங்கள். இன்னைக்கு நடந்த சம்பவம் என்னன்னு பாருங்க. அமித்ஷாவை பார்க்க போனீங்க, ஏன் முகத்தை மூடிட்டு போனீங்க? மாறி மாறி காரை ஏன் மாறி போனீங்க? புரியுதுங்களா? போயிட்டு வந்தவர் அன்னைக்கு வாசல்ல பிரஸ்ஸ பார்த்தாங்கல்ல, விளக்கமா இறங்கி ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிருக்கலாமே. ஏன் இது இந்த ஏன் இந்த குழப்பம் தானே போன முறையும் இதே மாதிரி தான் நீங்க தானே சொல்லிட்டு போனீங்க. அலுவலகத்தை பார்க்க போறேன், அதிமுக அலுவலகத்தை பார்க்க போறேன், நீங்க வெளியே வந்து வெளியே வெளியே விளக்கமே சொல்லலை. இன்னைக்கு இதே மாதிரி ஒரு விளக்கத்தை சொல்லாம ஒன்றரை நாள் கழிச்சு ரெண்டு நாள் கழிச்சு ஒரு விளக்கத்தை சொல்றீங்க. ஆனா இதெல்லாம் நாங்க நம்பணும்னு நீங்க நினைக்கிறீங்க, எப்படி நியாயம்?
ம்.
பத்திரிகைகளுக்குன்னு சில சுதந்திரம் இருக்கு, போயிட்டு வர்றவங்க சொல்லுவாங்க. அதான் சொல்றேன், சில டிடிவி சொன்னார்ல, உங்க பையன் போனாரு, பக்கத்துல இருந்தது பையன், அருமை மகன் ஒரு வார்த்தை சொல்றாரு.
ம், ம்.
அதுக்கு நீங்க விளக்கமே சொல்லலையே, என் பையன் போல, நான் அவனை கூட்டிட்டு போனேன் நீங்க சொல்லவே இல்லை நீ பிரஸ் மீட்ல.
ம், ம். ம்.
இந்த கேள்வியெல்லாம் வந்துருமேங்கிறதுனாலதான் சேலத்துல கேட்குறீங்க, நீங்க பிரஸ் மீட் வைக்கிறீங்க.
ம், ம், ம்.
இதெல்லாம் என்ன சென்னைன்னா வேற மாதிரி கேட்பாங்கல்ல.
அந்த மாதிரி தான் அங்கேயும். அதனால இந்த பிரஸ் மீட்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா சொதப்பல்.
என்ன சொல்றாரு?
அவர் பேசுற விஷயங்கள் ஒண்ணு.
அ உள்துறை அமைச்சர வந்து நாங்க சந்திச்சோம். அது அதுதான் முக்கியம். நான் யார சந்திச்சோம் அதுதான் முக்கியம். ஆனா யாரோட போய் சந்திச்சோம், அங்க எவ்வளவு நேரம் இருந்தோம், அங்க இருந்து எப் எப்படி வந்தோம் நாங்க, அதெல்லாம் வந்து ஒரு இதுவா? அப்படின்ற மாதிரி இந்த கேள்விக்கெல்லாம் அவர் வந்து உதாசீனப்படுத்துறாரு.
<laughs> அதுதான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், நீங்க போறேன்னு நீங்க சொல்லல.
ம்.
இப்ப நீங்க முகத்தை மூடிட்டு போனீங்கன்னு சொன்ன அந்த சர்ச்சை வந்ததுனால இன்னைக்கு விளக்கம் சொல்றீங்க.
ம்.
இல்லைன்னா பேசியிருக்கவே மாட்டீங்க. காரணம் என்னன்னா, உங்களுக்கு நீங்க உங்களுடைய கோரிக்கை, உங்களுடைய விஷயங்கள் எதையுமே அமித்ஷா காதிலே கொடுத்து கேட்கல.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு நீங்க விளக்கம் சொல்றீங்க, இனிமே அமித்ஷா வந்து உட்கட்சி விவகாரங்களை தலையிட மாட்டாருன்னு. அப்பயே செங்கோட்டையனை பார்த்தாரு. நீங்க ஏற்கனவே சென்னையில உங்களை பக்கத்துல பிரஸ் மீட்ல வச்சுக்கிட்டு தான் சொன்னாரு, உட்கட்சி விவகாரத்துல தலையிட மாட்டோம்னு சொன்னாரா இல்லையா அமித்ஷா? அதே அமித்ஷா தான் நீங்க செங்கோட்டையனை பார்த்தாரு. செங்கோட்டையன் போய் பார்க்குறப்ப உடனே இத்தனைக்கும் முக்கியமான காலகட்டம், துணை ஜனாதிபதி தேர்தல் அன்றைக்கு முதல் நாள் இரவு பார்க்குறாரு, செங்கோட்டையனை பார்த்தாரு. நீ அதை கேட்க வேண்டியதானே, ஏன் அப்படி பார்த்தாருன்னு? அதனால எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கிட்டத்தட்ட அழிச்சுக்கிட்டு இருக்காரு.
இப்ப செங்கோட்டையன் அவர்களுடைய நிலைமை என்னவாகும் சார்?
இந்த தேர்தல்ங்கிறது அவங்க தோல்வி.
இப்ப வரக்கூடிய காலகட்டத்தில? இப்போ இந்த மாரி பிரஸ் மீட் <unintelligible>
ஏன் ஒரு இல்லை, எனக்கு தெரிஞ்சு செங்கோட்டையனை நீக்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் அவர் போய் பார்த்துருப்பாரு.
ம்.
புரியுதுங்களா? பார்க்க பார்த்ததுல ஒன்றும் பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை. இருந்தால் கண்டிப்பாக நேற்று அவர் நீக்கியிருப்பாரு,
ஓகே. அறிவிப்பு வந்திருக்கும். ம்.
அறிவிப்பு வந்திருக்கும். இல்லைன்னா கூட என்ன பண்ணுவார், நீக்கிட்டு அப்புறம் ஏதாவது சமாதானப்படுத்திக்கலான்னு செய்யலாம். ஆனால் எல்லாம் அதிமுக வீக்கு, அவ்வளோதானே. வேற என்ன பண்ண போகிற? செங்கோட்டையன்கிறவர் ஒரு ஈரோட்டில் ஒரு பவர்ஃபுல் மேன், அவ்வளோதான். நீக்கிறதுனால எடப்பாடிக்கு வேணா வெற்றியா இருக்கலாம், அதிமுக வெற்றியாது சொல்லுங்க நீங்க.
ஓகே.
அதிமுக வெற்றியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செங்கோட்டையனை நீ கட்சியை விட்டு நீக்கினால் ஈரோட்டில் வீக்கா போகுமா இல்லையா? அதை பத்தி கவலைப்படல. அவர் தான் சொல்லிட்டாரு, எனக்கு தன்மானம்ன்றார்ல. தன்மானத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடிக்கு தன்மானம் மட்டும்தான் இருக்கும், கட்சி இருக்காது, பதவி இருக்காது.
நிச்சயமா சார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த முப்பெரும் விழா நடந்து முடிந்த பிறகு முதலமைச்சர் அவர்களுடைய விமர்சனத்திற்கு பதில் கூறுகிறோம். தன்னுடைய பதற்றத்தை தான் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். தோல்வி பயம் வந்துவிட்டது. அதனுடைய தாக்கம் தான் இப்படிப்பட்ட ஒரு பேச்சை அவர் வெளிப்படுத்துகிறார். அவருடைய பதில் ஒன்றும் அ முறையான பதிலாக இல்லை. ஒரு சரியான பொருந்தாத வாதமாக இருந்து கொண்டிருக்கிறது என்ற பல கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு தெரிவிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி உங்களோட நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஐக்கியம், நன்றி.